அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் இன் உரீது லில் இஸ்லாஹ மஸ்ததாத்து மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி. அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அன்புக்குரிய எனது சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முன்மாதிரி என்கிற தலைப்பை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிடத்தில் எப்படியெல்லாம் முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை பார்த்தோம். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிமார்களை பண்படுத்துகிற விஷயத்தில், அவர்களுக்கான தர்பியாவை கொடுக்கிற விஷயத்தில் எப்படி முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். காரணம் என்ன? அல்லாஹ் தாலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்ன ஒரு உபதேசம், குல்லுக்கும் ராயும் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யத்தி, உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர், ஒவ்வொருவரும் அவருடைய பொறுப்பை குறித்து விசாரிக்கப்படுவார். அந்த அடிப்படையில் ஒரு ஆண்மகன் தன்னுடைய குடும்பத்தின் மீது பொறுப்பாளனாக இருந்து கொண்டிருக்கிறார், தன்னுடைய மனைவி மக்களுக்கான பொறுப்பாளியாக இருந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் பற்றி, அவருடைய நலவுகள் பற்றி அவர்தான் விசாரிக்கப்படுவார் என்கிற ஒரு உபதேசத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு விட்டு சென்றார்கள். அந்த உபதேசத்திற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிமார்களுக்கான எல்லா விதமான நல்ல விஷயங்களையும் அவர்களுக்கு ஏவக்கூடியவர்களாக, உபதேசிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத் விஷயத்தில் மனைவிமார்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு என்ன செய்றாங்க, உபதேசித்து விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ருப்ப காசியாத்தின் ஆரி ஃபி துன்யா ஆரியாத்துன் ஃபில் ஆஹிரா, எத்தனையோ ஆடை உடுத்தியவர்கள் இந்த உலகத்தில் மறுமையில் ஆடையற்றவர்களாக இருப்பார்கள். எனவே நீங்கள் என்ன செய்யணும், இபாதத்து விஷயத்தில் ஆர்வத்தோடு இருக்க வேண்டும். இரவிலே தூங்கிக் கொண்டிருக்கின்ற தம்முடைய மனைவிமார்களை எழுப்பிவிட்டு இரவு வணக்கத்தில் ஈடுபட வேண்டும் என்கிற உபதேசத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த பழக்கமான விஷயம், ரமலானுடைய கடைசி பத்தில் வந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷத்த மிஸ்ரஹு வ இக்லா அஹ்லஹு வ அஹ்யா லைலஹு என்கிற செய்தி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் நமக்கு அறிவித்து தருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய கடைசி பத்து வந்துவிட்டால் தன்னுடைய அறை இடுப்பை இருக்க கட்டிக்கொள்வார்கள். இரவு முழுக்க என்ன செய்வாங்க, விழித்திருந்து இபாதத் செய்வார்கள். தன்னுடைய மனைவிமார்களையும் விழித்திருக்க செய்வார்கள். அவர்களை உறங்குகிறவர்களை எழுப்பிவிட்டு இபாதத்தில் ஈடுபடுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அறிவுறுத்துவார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே போன்று இஹ்லாஸோடு இருக்க வேண்டும் இபாதத்தில் என்கிற விஷயத்திற்கும் தன்னுடைய மனைவிமார்களுக்கு அவர்கள் ஆகச்சிறந்த உதாரணமாக, ஆகச்சிறந்த வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலும் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பண்படுத்தியிருக்கிறார்கள் என்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். காரணம் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊருக்கு உபதேசம் செய்யக்கூடியவராக இருக்கவில்லை, மாறாக முதலில் தன்னுடைய குடும்பத்திற்கும் அந்த உபதேசத்தை கொடுக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார் என்கிற மகத்தான செய்தியைத்தான் நம்ம என்ன செய்றோம், அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரியை நம்ம உலகத்தில் பார்ப்பது என்பது அரிது. ஏனென்றால் பெருவாரியானவருடைய உபதேசங்கள் ஊருக்காக வேண்டித்தான் இருக்குமே தவிர தன்னை சார்ந்தவர்களுக்கு, தன்னுடைய குடும்பத்திற்கு இருக்காது. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் நமக்கு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள். காரணம் என்ன? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை இஅ்திகாஃப் இருக்கிறதற்காக வேண்டி மஸ்ஜிதுக்கு நுழைகிறார்கள். அங்கே ஏராளமான கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது இது எதற்காக வேண்டி என்று கேட்கிற போது ஒவ்வொரு மனைவியும் என்ன செய்றாங்க, போட்டி போட்டுக்கொண்டு நாங்கள் அல்லாஹ்வின் தூதரோடு அந்த கூடாரத்தில் இருக்க வேண்டும் என்கிற, அதாவது இஅ்திகாஃபில் இருக்க வேண்டும் என்கிற நிய்யத்தோடு அவர்கள் அங்கே கூடாரம் அமைத்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டிருக்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஆல் பிர்ர துரிதின, நீங்கள் நன்மையைத்தான் நாடுகிறீர்களா என்று கேட்கிறார்கள். அப்போது இஹ்லாஸ் இல்லாமல் வெறுமனே போட்டிக்காக வேண்டி, பெருமைக்காக வேண்டி அல்லது அல்லாஹ்வின் தூதரோடு இருப்பதற்காக வேண்டி என்றால் எல்லாம் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் இபாதத்துக்களை அமைத்துக் கொள்ளக்கூடாது. மாறாக என்ன செய்யணும், நல்ல எண்ணத்தோடு இஹ்லாஸோடு அல்லாஹ்விற்காக நம்ம இபாதத் செய்கிறோம் என்கிற நிய்யத்தோடு தான் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற வழிகாட்டுதலை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிமார்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னெல்லாம் தீமைகள் மனிதனுக்கு ஏற்படுமோ அந்த தீமைகள் இருந்தெல்லாம் நாம் என்ன செய்யணும், எப்படியெல்லாம் பாதுகாவல் தேட வேண்டுமோ அப்படிப்பட்ட துவாக்களை திக்ருகளை என்ன செஞ்சிருக்கிறாங்க, தம்முடைய மனைவிமார்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, இஸ்தஈது பில்லாஹி மின் ஷர்ரி ஹாதா ஃபஇன்ன ஹாதா ஹுவ காசிக்கு இதா வகப் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு என்ன செய்றாங்க, சொல்லிக் கொடுக்குறாங்க. நீ இந்த ஷர்ரிலிருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடு. இதுதான் வந்து இரவு பரவுகிற நேரத்தில் ஏற்படுகின்ற அந்த தீமை என்று என்ன செய்றாங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிவிட்டு இதிலிருந்து நீங்கள் பாதுகாவல் தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதருக்கு அவர் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அதாவது இரவின் இருளில் ஏற்படுகின்ற தீமை என்பதாக அதற்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க முஃபஸ்ஸிர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள். அந்த நேரத்தில் ஏற்படுகின்ற கெடுதியை விட்டு பாதுகாவல் தேட வேண்டும் என்கிற வழிகாட்டுதலை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே போன்று காலை மாலை திக்ருகள், நாம் காலையில் ஓத வேண்டிய திக்ருகள் என்ன, மாலையில் ஓத வேண்டிய திக்ருகள் என்ன என்பதை பற்றியும் என்ன செஞ்சிருக்கிறாங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு திக்ருகளை துவாக்களை அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன செய்றோம், நமக்கு பாடமாக கிடைக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன, அவர்கள் நேரடியாக அல்லாஹ்வின் தூதருடைய பயிற்றுவிப்பில் இருந்ததன் காரணமாக அவரிடமிருந்து கற்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த பயிற்சியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் என்ன செய்றோம், முன்மாதிரியாக பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு விஷயம். ஒரு கணவன் நல்ல ஒரு ஆண்மகனாக இருக்கிற போது அவர் என்ன செய்யணும், தன்னுடைய மனைவிக்கும் என்ன செய்யணும், நல்ல பயிற்சிகளை, நல்ல ஒழுக்கத்தை, நல்ல மார்க்க அடிப்படைகளை போதிக்க வேண்டியது அவருடைய கடமை என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட அந்த முன்மாதிரியை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்து நாம் நம்முடைய மனைவி மக்களுக்கு இது போன்ற உபதேசங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கினை வழங்குவான் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.